இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானங்களை வாழ்த்துகிறேன். சிலுவை தியானத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு சிலுவையும் ஊழியமும் என்கிற தலைப்பின் கீழே சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்தில் மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை குறித்து நாம் சிந்தித்தோம். இந்த நாளிலே ஆவிக்குரிய ஊழியம் அல்லது மகிமையின் ஊழியம் என்கின்ற தலைப்பின் கீழே நாம் சிந்திக்கலாம். 2 கொரிந்தியர் எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 8 முதல் 11 வசனங்களை நாம் வாசிக்க கேட்கலாம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 8 முதல் 11. ஒளிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமையுள்ளதாக இருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு அதிக மகிமையுள்ளதாக இருக்கும். ஒளிந்து போகிற மகிமைக்குரிய அந்த ஊழியம் எந்த ஊழியம்? மரணத்துக்கு ஏதுவான மோசேயின் ஊழியம். மோசேயின் ஊழியம் மரணத்துக்கு ஏதுவான ஊழியம். மோசேயுடைய முகம் அவ்வளவு பிரகாசமாக இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்களாலும் அங்குள்ள மூப்பர்களாலும் மோசேயின் முகத்தை பார்க்கக்கூடாது இருந்தது. ஸோ ஒளிந்து போகிற அந்த ஊழியமே அவ்வளோ மகிமையாக இருக்கும் என்று சொன்னால், நிலைத்திருக்கின்ற இந்த ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி பவுலடிகளார் எழுதுகிறார். ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமையுள்ளதாக இருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமையுள்ளதாக இருக்குமே. ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம், மோசே காலத்து ஊழியம், ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம், செய்கிற தவறுக்கு தண்டனை கொடுக்கிற ஊழியம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் நம்மை மகிமைக்கு நேராக வழிநடத்துகிற ஊழியம், நித்திய ஜீவனுக்கு நேராக வழிநடத்துகிற ஊழியம். அப்படி என்று சொன்னால் ஆக்கினை தீர்ப்பு கொடுக்க ஊழியம் எவ்வளவு மகிமை இருந்தது சொன்னால், நீதியை கொடுக்கிற ஊழியம், நித்திய ஜீவனை கொடுக்கிற ஊழியம் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கும். இப்படியாக மகிமைப்பட்டிருந்த அந்த ஊழியம் இந்த ஊழியத்திற்கு உண்டாயிருக்கிற சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்பட்டதல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை நாம் கம்பேர் பண்ணும்போது பழைய ஏற்பாட்டு காலத்து ஊழியம் அது மேன்மையுள்ளதல்ல, அது மகிமையுடையதல்ல. அன்றியும் ஒளிந்து போவதே மகிமையுள்ளதாக இருந்ததானால் நிலைத்திருப்பது அதிக மகிமையுள்ளதாக இருக்குமே. ஒளிந்து போகிற ஊழியமே மகிமையுள்ளதாக இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் அது நிலைத்திருக்கிற ஊழியம், நித்திய ஜீவனை கொடுக்கிற ஊழியம், நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு நேராக வழிநடத்துகிற ஊழியம். அந்த ஊழியம் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி பவுலடிகளார் எழுதுவதை நாம் காண முடியும். ஸோ பழைய உடன்படிக்கையின் ஊழியம் மனிதர்களை ஆக்கினை தீர்ப்புக்காக வழிநடத்துகிற ஊழியம். புதிய உடன்படிக்கையின் ஊழியம் கிறிஸ்துவின் மகிமைக்குள்ளாக வழிநடத்துகிற ஊழியம். அல்லேலூயா. ரோமர் 3ஆம் அதிகாரம் 20 முதல் 22 வசனங்களை வாசிக்கும்போது, ரோமர் 3:20 முதல், இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாய பிரமாணத்தினால் வருகிறபடியினால், பாவத்தை அறிகிற அறிவு எப்படி வருதா? நியாய பிரமாணத்தினால் வருதா? நியாய பிரமாணம் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே எந்த ஒரு மனுஷனும் நீதிமானாக்கப்பட முடியாது. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே. இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம், ஒவ்வொருவருக்கும் அந்த விசுவாசம் வேண்டும். விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த பூமியிலே வந்தார், இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், இயேசு கிறிஸ்து எனக்காக ரத்தம் சிந்தினார், இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3 நாள் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த நீதி பலிக்கும் என்று சொல்லி பவுலடிகளார் ரோமாபுரி திருச்சபைக்கு எழுதுகிறார். ஸோ ரோமர் 5ஆம் அதிகாரம் 16 முதல் 21 வசனங்களை வாசிக்கும்போது, ரோமர் 5:16 முதல் 21 வரை வாசிக்கும்போது, ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாய் இருக்கிறது. இல்லை, ஒருவன் பாவம் செய்தனால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல, ஈடு இணை கிடையாது. அந்த தீர்ப்பு எப்படிப்பட்ட தீர்ப்பு? ஒரே குற்றத்தின் நிமித்தம் அது ஆக்கினை தீர்ப்பாய் முடிந்தது. செய்த தவறுக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு. ஆனால் இங்கே கிருபை வரமோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த அந்த கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி, இல்லையா, நாம் செய்த எல்லா குற்றங்களை எல்லா பாவங்களையும் நீக்கி நீதி வழங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக பலியானது நிமித்தமாக தான் நாம் செய்த பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு நாம் கிருபையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருபையின் காலங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இது யாரால் உண்டானது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டானது. அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. இல்லை, ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையினாலே நமக்கு மரணம் வந்தது, மரணம் ஆண்டு கொண்டிருந்தது. ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதலினாலே, இயேசு கிறிஸ்து உடைய கீழ்ப்படிதலினாலே, அவர் ஒருவராலே நமக்கு நித்திய ஜீவன், இல்லை மறு ஜென்மம்னு சொல்லுவோம், மறு ஜென்மம், நித்திய ஜீவன், அதை அடைந்து ஆளுவார்கள் என்பது நிச்சயம்.
அதில் மாற்றமே கிடையாது, அது பொய்யல்ல. ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவன் அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ஒரு மனுஷனுடைய மீறுதலினாலே ஆக்கினை தீர்ப்பு வந்தது. ஆனால் ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படிதலினாலே நீதியினாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு நித்திய ஜீவன், ஒரு மறு வாழ்வை தேவன் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையின் பரியந்தம் தம்மை தாழ்த்தினபடினாலே இன்னைக்கு நீங்களும் நானும் அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நம்ம யார் தான்? பாவி. இல்லை, பாவத்தின் அகோரத்தை பார், பாவியின் முடிவினை பார், பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார், பரிகாச சின்னம சிலுவையிலே பலியானேன் பாவி உனக்காய், என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா. அந்த பாவத்தின் அகோரத்திலிருந்து, இல்லை பாதகத்தின் முடிவிலிருந்து மீட்கும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். அவருடைய கீழ்ப்படிதலினாலே நீங்களும் நானும் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில், நல்லா புரிஞ்சுக்கங்க, பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. எங்கே பாவம் பெருகிச்சோ அங்கே கிருபை பெருகிற்று. அது எப்படி கிருபை பெருகிற்று? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே. ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவருடைய நீதியினாலே நாம் நித்திய ஜீவனுக்கு நேராக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அதுதான் புதிய உடன்படிக்கையின் ஊழியம். அது ஆவிக்குரிய ஊழியம், அது மகிமையின் ஊழியம். ஸோ பழைய உடன்படிக்கையின் மகிமை சந்திரனின் ஒளி போன்றது. புதிய உடன்படிக்கையின் மகிமை சூரிய பிரகாசம் போன்றது. சூரியன் உதிக்க தொடங்கும் போது, சூரியனுடைய கதிர்கள் மேலெழும்பும் போது சந்திரனின் ஒளி மங்குவதைப் போல இயேசு கிறிஸ்து நானே உலகத்துக்கு ஒளி என்றார். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையினாலே அந்த பழைய உடன்படிக்கை அது ஒளிந்து போனது, அது காலாவதி ஆகிவிட்டது. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 12-13 வசனங்களை வாசிக்கும் போது, எபிரேயர் 8:12-13 வசனங்கள், நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து. எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை இல்லை? கிருபையாய் ஆண்டவர் நம்முடைய அநியாயங்களை மன்னிக்கிறார், நம்முடைய மீறுதல்களை மன்னிக்கிறார், அக்கிரமங்களை மன்னிக்கிறார். கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினைக்கவே மாட்டேங்கிறார். நினையாமல் இருப்பேன். நம்ம என்ன பண்ணுவோம்? மன்னிச்சிடன்னு சொல்லுவோம். ஆனால் எப்போ பார்த்தாலும் அந்த பாவம் நமக்கு விரோதமாக செய்த செயல்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் என்ன செஞ்சேன் அதில் இனி நினைக்க மாட்டேன், புது உடன்படிக்கை என்று அவர் சொல்லுகிறதுனாலே முந்தினதை பழமையாக்கினார். முந்தினது எது? பழைய ஏற்பாட்டின் ஊழியம். அது பழசா போச்சு, பழமையானதும் நாள்பட்டதுமாக இருக்கிறது. ஸோ நாள்பட்டதை யாரும் தேடி போக மாட்டோம். அது உருவழிந்து போக காலம் சமீபத்திருக்கிறது. அது உருவழிஞ்சு போச்சு. ஸோ பழையன ஒளிந்து போயின, எல்லாம் புதியதாயின. புது உடன்படிக்கை ஒழியாது. ஒவ்வொருவரின் ரட்சிப்பும் அது நிச்சயமானது, அது நித்தியமானது. அது புது உடன்படிக்கை மூலமாக, ஆவிக்குரிய ஊழியத்தின் மூலமாக, மகிமையின் ஊழியமாக அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஸோ இப்படிப்பட்ட கிருபையை கொடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள், சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நித்திய ஜீவனை கொடுத்து வழி நடத்துவாராக. ஆமென். கிருபையுள்ள ஆண்டவரே, கிருபை கொடுத்த அருமையான வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் சிந்தித்த வேத வசனங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். அப்பா, அந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியமே அவ்வளோ மகிமையாக இருந்ததுன்னு சொன்னால், நித்திய ஜீவனுக்கு அழைத்து கொண்டு போகிற ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளோ மேன்மையுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி பவுலடியார் சொன்ன வார்த்தைகளை நினைவு கூர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்காக நீர் கல்வாரி சிலுவையிலே தாழ்த்தினீர், அக்கிரமங்களை மன்னித்தீர், இனியுடைய பாவங்களை நினைக்க மாட்டேன்னு சொன்னீர். யாரெல்லாம் பாவத்திலே சாபத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், உழன்று கொண்டிருக்கிறார், அவளுக்காக நாங்கள் விசேஷமாக ஜெபிக்கிறோம். அவருடைய பாவங்களை சாபங்களை மன்னிப்பீராக, ஒரு புதிய வாழ்வை கொடுப்பீராக, நித்திய ஜீவனுக்கு நேராக உடைய பிள்ளைகளை வழி நடத்துவீராக. யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படட்டும், அவருடைய வாழ்வு ஆண்டவரே செழிக்கட்டும், வளமாகட்டும். ஆண்டவரே, பிரியமானவரே, உன் ஆத்மா வளர்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இரண்டு வசனத்தின்படியாக உடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க நீர் தகுதிப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.